Hi friends, welcome back to my இன்னொரு வீடியோ. இன்றைக்கி சூப்பரான ரெண்டு ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி இது என்ன, இது இந்த மாதிரி நம்ம வேறு ப்ராடக்ட் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சிருந்துருக்கிறேன். பட் இல்லை, இது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. கொடுத்த காசுக்கு வந்து ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லுவேன். இது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மாதிரி தான் வந்திருக்கும். நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துருக்கேங்க. என்னடா இது நார்மலாக நம்ம வேறு திங்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணால் அது யூஸ் ஆகாதா, க்ளீன் ஆகாதா? இது ஒரு க்ளீனிங் ப்ராடக்ட் தான். இது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் இது என்னென்னு சொல்லிட்டு. இது மேஜிக் ஸ்பாஞ்சு. இந்த வீடியோஸ் எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நானும் ஏன் நம்ம நார்மல் பஞ்சு வச்சு தொடச்சாலே போருமே அப்படின்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல. அந்த இடம் இன்னும் மேலே கரையானது தான் வந்து மிச்சம். இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு 6 இயரில் ஒரு பையன் இருக்காங்க. அவன் செவரெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரையான்ஸு, பென்சிலு, சாப்பிட்ற சாக்லேட் எடுத்து அப்படியே சும்மா அப்படியே வச்சிடுறது. குழந்தைங்க தான் இல்லையா, நம்ம எவ்வளோ தான் நம்ம பார்த்துக்கிட்டே சொல்லிகிட்டே இருந்தாலும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. இது ரெண்டட் ஹவுஸ் வேறு. ஸோ நம்ம அடிக்கடி நம்ம இதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஹவுஸ் ஓனர் வேறு வந்து செக் பண்ணினே இருப்பாங்க. நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், என்ன இது க்ளீனாக பண்ண மாட்டேன்றீங்களே, க்ளீனாக வச்சுருக்க மாட்டேன்றீங்களேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிவர் ஃபுல்லாக அவ்வளோ டர்ட்டாக இருந்தது. ஃபுல்லாக நார்மலாக தான் கொஞ்சம் வாட்டர் ஸ்குவீஸ் பண்ணி இதை வந்து நான் தடவி பார்த்தேன். ஃபுல்லாக எல்லா டர்ட்டும் எடுத்துருச்சு. அதில் இருந்த பென்சில் கரை, ஸ்கெட்ச் பென் எல்லாமே எடுக்குதுங்க. க்ரையான்ஸ் முதற்கொண்டு எல்லாமே எடுக்குது. இதோட லிங்க்குக்கு நான் கீழே கொடுக்குறேங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நிஜமாவே 100 ருபீஸு ரொம்பவே வேர்த்து. இது பார்க்க நார்மல் காட்டன் மாதிரி தாங்க இருக்குது. ஒன்றுமே வித்தியாசம் இல்லை, அது ஒன்றும் கெமிக்கல் இல்லை, ஒன்றுமே இல்லை. பட் அது டெக்ஸ்சர்னாலே அது என்ன நிஜமாவே இதுக்கு மேஜிக் ஸ்பாஞ்சுன்னு பேர் வச்சுருக்காங்க. நிஜமாவே இது மேஜிக் தான். நான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு என்ன ரொம்ப ஹைப் பண்ணுறாங்களே அப்படின்னு சும்மா வாங்கி ட்ரை பண்ணது நிஜமாவே நல்லா இருந்தது. உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.